அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, எப்படி எந்த ஒரு சாஃப்ட்வேரும் இல்லாமல் உங்களுடைய வீடியோவை MP4 HD போன்ற பல ஃபார்மேட்டுகளில் மாற்றுவது, அதை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஆல்ரெடி ஒரு AVI ஃபார்மேட்டில் ஒரு வீடியோ சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வீடியோவை நான் இப்போ ப்ளே பண்ணுறேன். அதோட ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா AVIயில் இருக்குது. நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த வீடியோவை நம்ம ப்ளே பண்ணலாம். இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா AVIயில் இருக்குது. இந்த வீடியோவை வந்து நம்ம HDக்கு மாற்றலாம். ஃபஸ்ட்டு உங்கள் பிசியில் VLC media பிளேயரை ஓப்பன் பண்ணுங்கள். அதில் மீடியாவை கிளிக் பண்ணுங்கள். கன்வெர்ட் அண்ட் சேவ் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஆட் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த வீடியோ தேவையோ அந்த வீடியோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணுங்கள். தென் நீங்கள் கன்வெர்ட் அண்ட் சேவ் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ஃபார்மெட்டில் வேணுமோ அதை கிளிக் பண்ணுங்கள். நான் HD MP4 ஃபார்மெட்டை சூஸ் பண்ணியிருக்கேன். சேவ் கொடுங்க. ப்ரௌஸ் பண்ணுங்கள். ப்ரௌஸ் ஆப்ஷன் எதுக்குன்னா எந்த ஃபைலில் நீங்கள் சேவ் பண்ணணும் கன்வெர்ட் பண்ணுற வீடியோவை, அதான். கீழே வந்து ஃபைல் நேமை கன்வெர்ட், உங்களுக்கு என்ன ஃபைல் தேவையோ உங்களுக்கு என்ன நேம் வேணுமோ அதில் நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். சேவ் கிளிக் பண்ணுங்கள். ஸ்டார்ட் இப்போ கிளிக் பண்ணலாம். ஸ்டார்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணதுமே உங்களுக்கு ப்ளே ஆசிஸ்ன்னு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வீடியோ வந்து கீழே கன்வெர்ட் ஆகுறது உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த கன்வெர்ட் ஆன வீடியோவை நம்ம ப்ளே பண்ணி பார்க்கலாம். நம்ம அதை கன்வெர்ட் பண்ண வீடியோவை ப்ளே பண்ணலாம். ப்ளே பண்ணால் உங்களுக்கே தெரியும் அது MP4ல் சேவ் ஆயிடுச்சு. இந்த MP4 வீடியோவை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு அது MP4ல் இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ப்ராப்பர்ட்டிஸ் போகிறேன். ப்ராப்பர்ட்டிஸில் நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்த வீடியோ உங்களுக்கு MP4ல் சேவ் ஆயிடுச்சு.
டெக் டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு அப்டேட் உடனுக்குடன்.